உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி பிடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கான்சன்ட்ரேஷன் குறையுது.
ம்.
இப்போ இந்த tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவங்களுக்கு இந்த நேரம் பார்த்து ஏழரை சனி நடக்குது. அப்போ அவங்களை காப்பாற்றுவதற்கு குரு பகவான் வரார். குறுக்கு வழியில் பணம் சம்பாதி பணம் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
பணம் வருது தப்பு இல்லை, குறுக்கு வழியில் வரும் சொல்லும்போது இவங்க கவனமாக இருந்துக்கணும். பிறர் இவர்களை பினாமியாக பயன்படுத்துவது, இவங்க பேரை பயன்படுத்திக்கிட்டு பிறர் மோசடி செய்வது, அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஷீரடி பாபா இருக்கார் பாருங்க, இவரை மகான், அவரை வியாழக்கிழமைகளில் சென்று வழிபடணும்.
மகான்.
ஷீரடி பாபா ஆலயத்திற்கு இவங்க அரிசி வாங்கி கொடுக்கறது, அந்த பருப்பு வாங்கி கொடுக்கறது, வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவு விநியோகம் பண்ணுவதற்கு தேவையான உதவி விஷயங்கள் செய்வது எல்லாமே நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குமா. ஒரு நல்ல குரு பயிற்சியா மீனராசிக்காரங்களுக்கு அமையப்போகுது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வாழ்க்கையில ஜாதகம் எவ்வளவு முக்கியம், ஜோதிடம் வந்து நம்ம வாழ்க்கையை எந்த நிலைக்கு கொண்டு போகுது, அதை எப்படி நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களா நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா.
காலபுருஷ தத்துவத்துல நிறைவு ராசியான மீன ராசி, மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு சார்?
அம்மா, மீனராசிக்காரங்களுக்கு மீனத்துக்கு அதிபதியே குரு பகவான் தான். நீங்க ஒரு அருமையான வார்த்தையை பயன்படுத்தினீங்க. எல்லாரும் கடைசிம்பாங்க. நிறைவு, நிறைவான ராசி மீனராசி, நல்லா சொன்னீங்க. அந்த அந்த நிறைவான ராசிக்கு அதிபதியான அந்த குரு பகவான் இது வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்தார்.
ம்.
மனக்குழப்பம். இப்போ நாலாம் இடத்துக்கு போறார் பாருங்க. மூணாம் இடத்தை விட நாலாம் இடம் பெட்டரா இருக்கும். முதல்ல என்ன யோகம்னா வீடு வாங்கிடுவாங்க. பல மீனராசிக்காரங்களுக்கு வீடு வாங்குற யோகம் உண்டு. சொந்த ஊர்ல சிலர் நிலம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க.
ம்.
தாய் தகப்பன் வாழ்ந்திருப்பாங்க, அங்க ஒரு நிலம் வாங்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் ஃபாரின் கண்ட்ரியில் உட்காந்துட்டு இருப்பாங்க பாருங்க, நாங்க நிலம் வீடு வாங்கணும், எங்க சொந்த மாநிலத்தில் சொந்த நாட்டில் வாங்க போறோம்னு நம்ம ஊர்ல வீடு நிலம் வாங்குவாங்க. நம்ம போன வருஷத்துடைய பலன்கள்லேயே சொல்லியிருந்தோம்மா, வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் அங்கே சொத்து சுகம் வாங்குறதை விட கனடாவில் வசிக்கிறாங்க, மற்ற ஊர்களில் வசிக்கிறாங்க, இந்திய திருநாட்டில் வாங்குங்கள், அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பானது அப்படின்னு நம்ம பழைய நிகழ்ச்சிகளையும் நம்ம பேசியிருக்கோம். எப்படி வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் இந்திய திருநாட்டில் சொத்து வாங்கக்கூடிய யோகம் இப்போ உண்டாகும். நம்ம ஊர்லேயே வேலை பார்க்குறாங்கன்னா சொந்த ஊரில் போய்கிட்டு அவ சொத்து வாங்குவாங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி பிடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த நேரத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கான்சன்ட்ரேஷன் குறையுது.
ம்.
என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. வீட்டில் பெரியவங்க என்னெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க, பிள்ளைகளால் ஸ்கோர் பண்ண முடியல. நல்லா தான் படிக்குது என் பிள்ளைங்க, ஆனால் எக்ஸாமினேஷனால பாடங்கள் மறந்து போகுது அப்படிங்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் இப்போ மாறும். இப்போ இந்த tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவங்களுக்கு இந்த நேரம் பார்த்து ஏழரை சனி நடக்குது. அப்போ அவங்கள காப்பாற்றுவதற்கு குரு பகவான் வரார். இந்த நாலாம் இடத்தோட குரு பகவானுடைய தொடர்பு இவங்க எஜுகேஷனை நல்லா வளர்த்து விட்டுரும், நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி சொந்த வீடு வாங்குற கனவு நனவாகுது. ஹெல்த் ரீதியாக சில ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அது அந்த உடல் ஆரோக்கியத்தையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். நல்லா இருக்கு. ஆபத்துக்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஏழரை சனி நடக்கும் போதே எப்பவும் சொல்கிறதா, வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். அந்த அவங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றுவார்.
ம்.
பெரிய அவமானங்கள் சிலர் பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வேலை விட்டு போயிடும், வேற வேலை கிடைக்காம திண்டாடிக்கிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியலை. நீங்கள் யங்ஸ்டர்ஸை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம் வேலை போயிடுச்சு, வேற கம்பெனிக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் கல்யாண வீட்டுக்கு போனால் எப்போ வேலை, உனக்கு என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்குறாங்க. நான் வெளியவே போகிறது இல்லை சாருங்கிறாங்க யங்ஸ்டர்ஸ். அவங்களுக்கெல்லாம் இப்போ அவங்க பட்ட அவமானங்கள் விலகிரும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். உடம்பை பொறுத்த வரைக்கும் கை கால் மூட்டுக்களில் கால் பகுதிகளில் அடிபடுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டுங்கிறதுனால அதை கவனமாக பார்த்துக்கணும். பட் பெரிய ஆபத்துக்களிலிருந்து குரு பகவான் காப்பாற்றிடுவார், அவமானத்திலிருந்து காப்பாற்றுவார். குறுக்கு வழியில் பணம் சம்பாதி பணம் வரும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
பணம் வருது தப்பு இல்லை, குறுக்கு வழியில் வரும்னு சொல்லும்போது இவங்க கவனமாக இருந்துக்கணும். பிறர் இவர்களை பினாமியாக பயன்படுத்துவது, இவங்க பேரை பயன்படுத்திக்கிட்டு பிறர் மோசடி செய்வது, அதில் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஆ.
உங்களுடைய ஆதார் கார்டோ உங்களுடைய பேன் கார்டோ நீங்கள் தான் பயன்படுத்தணும், இன்னொருத்தர் பயன்படுத்தி உங்களை சிக்கலை ஒன்று பண்ணி விட்டுறக்கூடாது. அதுமாதிரி ஆன்லைன் மோசடிகளில் பண இழப்பு இருக்கு பாருங்க. ஃபோனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் ஆகிட்டீங்க, இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கும். எச்சரிக்கையாக இவங்க இருந்துக்கிடணும். வேலை மாற்றம் வருதா சந்தோஷமாக ஏற்றுக்கிடணும். ஒரு நாட்டில் இருக்காங்க, இன்னொரு நாட்டுக்கு வேலை மாறும், இன்னொரு மாநிலத்தில் வேலை மாறும். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுமையாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். மீனராசிக்காரங்களுக்கு பொறுமை உண்டு, இன்னும் பொறுமை தேவைப்படுது. அந்த பொறுமைக்கு டெஸ்ட் வச்சிருக்காரு இப்போ சனி பகவான். குரு பகவான் காப்பாற்ற வரார். வேலை கிடைக்காம போயிருமையான்னு கவலைப்பட வேண்டாம், வேலை கிடைக்கும். குருவுடைய தொடர்பு பத்தாவது ஸ்தானத்தோடு இருக்கு. அப்போ நேல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். எங்க பரம்பரை வம்ச விருத்தி ஆகணும், அதுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்குறாங்க அவங்க. வம்ச விருத்தியின் அடிப்படையில் அப்படி குழந்தை பாக்கியம், அந்த குடும்பம் வம்சம் விருத்தி அடைய குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாய் தகப்பனுக்கு கர்மா செய்யாதவர்கள் அவங்களுக்கு தான் இப்போ பாதிப்பு இருக்கும்.
ம்.
நீங்க ஏழரை சனியில் அதிகம் பாதிக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா தாய் தகப்பனுக்கு திதி கொடுக்காதவங்க, தாய் தகப்பன் வாழுகிற போதே நடுத்தெருவில் அவங்களை விட்டு அவங்க பசியில திண்டாடுறதை பார்த்தவங்க, அவங்களுக்கு எல்லாம் ஏழரை சனி ரொம்ப பாதிக்கும் பொதுவாக. இப்போ என்ன ஆகுது, முறைப்படி இவர்கள் திதி கொடுப்பது, தாய் தகப்பனை நல்லா பராமரிப்பது, உயிரோடு இருந்தால் அவர்களை பராமரிப்பது, இதை செய்தாலே இவங்க வேலையில் பிரச்சனை வராது. மீனராசிக்காரங்க நல்லது வரும். ஸோ குழந்தை பாக்கிய அமைப்புமே இவங்களுக்கு நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு இப்போ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அமையும்.
ம்.
மீனராசிக்காரங்க வெளிநாடு வாய்ப்பு நிறைய பேருக்கு அமைய போது, நல்ல யோகமாக அமைய போது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பெருக போகுது. ஸோ பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு வரும். ஏழரை சனி இருக்கேன்னு பயப்பட வேண்டாம், காப்பாற்றுறதுக்கு குரு பகவான் வராரு, ரொம்ப நிம்மதியாக இவங்க இருக்கலாம். அப்போ இவர்கள் என்ன செய்தால் இன்னும் நன்மைகள் பெருகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இரண்டு தெய்வங்களை நம்ம குறிப்பிட்டு சொல்லணுமா.
ம்.
ஒன்று இடும்பன்.
ம்.
எப்படி முருகனை வழிபடுறோம் பாருங்க, அவன் இடும்பன் வழிபாடு செய்கிறோம். இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றின்னு கந்த சஷ்டி கவசம் சொல்லுது. அந்த இடும்பனை வழிபடணும், அது ஒன்று. இரண்டாவது விஷயம், ஷீரடி பாபா இருக்கார் பாருங்க, இவரை மகான், அவரை வியாழக்கிழமைகளில் சென்று வழிபடணும்.
மகான்.
ஷீரடி பாபா ஆலயத்திற்கு இவங்க அரிசி வாங்கி கொடுக்கறது, அந்த பருப்பு வாங்கி கொடுக்கறது, வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவு விநியோகம் பண்ணுவதற்கு தேவையான உதவி விஷயங்கள் செய்வது எல்லாமே நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குமா. ஒரு நல்ல குரு பயிற்சியா மீனராசிக்காரங்களுக்கு அமைய போகுதுமா.
கண்டிப்பா சார், ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. மீன ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் சொன்ன ராசி எல்லாத்துக்குமே ஒரு வழிபாடு சொன்னீங்க. மீன ராசிக்கு மட்டும் ரெண்டு வழிபாடு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இதுல வந்து அவங்களுக்கு ஏழரை சனியும் நடக்கிறதால நீங்க வந்து இவ்வளவு விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்தது சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து ராசிகளுடைய பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குமே, அவங்களுக்கு ஒரு லக்னம் இருக்குமே, அவங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ அதையும் இதையும் தொடர்பு படுத்தித்தான் முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். அப்படி பலன்கள் வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம முழுமையான பலன்களை அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா சார். அதாவது இந்த குரு பெயர்ச்சியில அவங்க என்ன செய்யணும், ஒரு ஒருத்தவங்களுடைய ஜாதகப்படி அவங்க என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தொடர்பு கொண்டு அது மூலயமா அவங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்து வச்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிப்பா. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.